வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. ஈரோடு மாவட்டம் மூங்கில்பாளையத்தில் டிசம்பர் 18ஆம் தேதி நடைபெறும் விஜய் மக்கள் சந்திப்பில் காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடிக்க தவெக வேண்டுகோள் விடுத்துள்ளது. கர்ப்பிணிகள், கை குழந்தையுடன் இருக்கும் பெண்கள், முதியவர்கள் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை என திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சிக்கு வரும்போது முடித்துவிட்டு செல்லும் போதும் விஜய் வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது வேறு வாகனங்களிலோ பின்தொடரக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிகளை பின்பற்ற வேண்டும். பட்டாசு வெடித்தல் போன்ற நடவடிக்கைகளுக்கு அனுமதி இல்லை என கூறப்பட்டுள்ளது. அனுமதிக்கப்பட்டுள்ள இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும் என தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் பேனர்கள், அலங்கார வளைவுகள், கொடி கம்பங்களை உரிய அனுமதியின்றி வைக்கக்கூடாது எனவும் தவெகவினருக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவுறுத்தியுள்ளார்.